கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மாலிங்கவேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தளக்காவூர் நிருமல் அவர்கள் அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கீழ சின்னம்பட்டி ஏகே கருப்பன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த வீரர்களுக்காக கோட்டை மேடு விழா நாயகன் P Balaji VVSR electricals revenue Kumaram சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுப்பட்டி, மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவீடு மஞ்சமணி நாடு சக்தியம்பலம் கனி சக்தியம்பலம் அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தனங்கள்
பழனிவேல் பூசாரி கண்ணன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கௌரிப்பட்டி சந்தனங்கள் பொறுத்தவரையில் சந்திரன் கொஞ்சம் வெளியிட்டு வாங்க.
கோட்டை மேடு விழா நாயகன் பி பாலாஜி VVSR electrical சிவகங்கை குமரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் தளக்காவூர் நிருமல் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படி மடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
கீழ சின்னம்பட்டி ஏகேஎஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர்என் போட்டோகிராபி சார்பாக தேவசேரி கணிக்கணி மாணவன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி தொழிலதிபர் KVS சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டோட மேனியா,
பெருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முத்து இந்த வாடிவாசல்ல மாயில் ஒருத்தர் நிக்கிறாப்புல சொல்லுங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கோட்டை மேல் விழா நாயகன் பி பாலாஜி VVSR electrical செவனிங் சார்பாக குமரம் சார்பாக வீரர்களுக்கு 501, ஆர் போட்டோகிராபி சார்பாக தேவசேரி கலிக்கடி மாதவன் சார்பாக 201, அழகா கரணிக்கல் பூசாரி கண்ணன் சார்பாக 201, மாதவன் தேவசேரி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஐயூர் நடராஜன் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்தது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்தினார்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எஸ்.கே. சதீஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எஸ்.கே. சதீஷ் அவருடைய புதல்வன் சாந்தன் அவர்களையும் வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தமிழண்ணா விக்கி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
கௌரிப்பட்டி மலேசியா புகழ் அருமைக்குரிய அன்பு சகோதரர் துளசி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்ற அவர்களுடன் கௌரிப்பட்டி புகழ் மலேசியா புகழ் கௌரிப்பட்டி
தினேஷ்
அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற அத்தனை நல் உள்ளங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
புதுப்பட்டி ஆதிஸ் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இளையபட்டி தங்கராஜ் பூக்காரர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மலேசியா போல தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவீடு மஞ்சமலை நாடு தனி சக்தி அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்திரகருப்பர் துணையோடு சக்தி வீரர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி பி.ஆர். தினேசபுரம் சார்பாக மலேசியா புகழ் கௌரிப்பட்டி தினேசபுரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கே முசலம்பட்டி மதுரைந்தி அம்பலம் நினைவாக வசந்த் அவரது செவ்வாழை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் ஜிம் செந்தில் அவர்களது தம்பிகள் மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு வீரர்கள். தங்களை நேரங்களை நினைவுள்ளவர்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அடக்கிய நிறுவன வீரர்கள் இக்கால வீரர்கள். சீட்டியடிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, கருண நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா வந்த வீரமா,
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற கோட்டை மேடு ராஜாஜி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தென்னிந்திய பவர் பிளாக் பள்ளப்பட்டி சிவகுமார் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை கீழச்சின்னம்பட்டி சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வில்லேஜ் பேஜ் யூடியூப் சேனல் வாடிவாசல் நிற்கிறாங்களே முதல்ல கொடுங்க. சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அலங்காநல்லூர் பிசி ஜல்லிக்கட்டு அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகிறது புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற நிருபர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள் மற்றும் செய்தித்தாள் நிருபர்களை அய்யூர் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். அய்யூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டு, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா? மாட்டுப்படி வீரர் வில்லேஜ் போட்டோகிராபி கேட்ல நிக்கிறாப்லையா விடுங்க கொஞ்சம் கேட்ல village photography village YouTube channel கொஞ்சம் விடுங்க. சீட்டி பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பொன்னாடி போட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அய்யூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பொன்னாடி போட்டி கூறுகின்றார்கள். அய்யூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீட்டி அடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அலங்கை இலக்கடை பெரிய இலக்கடை.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
அழைக்கப்படுகின்றார்கள். அனைத்து புகைப்பட கலைஞர்கள் பத்திரிகை நிருபர்களுக்கு பொன்னாடி போட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் கரவோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டம்
காளையா காளையர்களா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வணக்கம் விட்டுவாங்க. சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே, டீம் வாங்க. ரெண்டு பேர் காயமா? இல்ல, ரெண்டு பேர் காயமா? ஒரு ஆள் உள்ளாதீங்க. ரெண்டு பேர் காயமா? தம்பி, வாங்க, வாங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல?
எட்டு பேர் வராங்க.
அந்த தம்பி யாரு? ரெண்டு பேர் விளையாடுங்க பாரு.
சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
ஏய், ஏழு. ஏய், தம்பி, காக்கி காக்கி கொடு. எப்படி சொல்லிட்டு இறங்கணும், உங்க இஷ்டத்துக்கு இறங்க கூடாது. சொல்லிட்டு இறங்கணும். ரெண்டு பேரும் காயப்பட சொல்லிட்டு இறங்குற மாதிரி இறங்க போறாங்க. அவர்கள் நீங்க உட்காருங்க.
சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே, கௌரிப்பட்டி உள்ள விடுங்க. கேட்கிற வாடிவாசல்ல கௌரிப்பட்டி உள்ள விடுங்க டீமா.
கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்த தலக்காவூர் நிர்மல் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாண்டவர்கள் கீழ சின்னப்பட்டி ஊராட்சி செயலாளர் பி கே உதயகுமார் சார்பாக இணைந்து கொண்டோம். வீரர்களுக்கு காலில் வடம் பண்ணியிருக்கா பார்த்துருங்க. அப்ப உள்ள வாங்க வீரர்கள் என்னாச்சு? கௌரிப்பட்டி உள்ள வாங்க. புதுப்பட்டி ஒத்த வீடு மஞ்சப்பாடி நாடு கனி சத்தியம்பலம் அவரது காலை.